இப்போ பூரி மசாலாவுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான அளவு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. இதுக்கு 3 ஆனியன், 3 பச்சை மிளகாய், கருவேப்பிலை சிறிதளவு, கடலைப்பருப்பு 2 ஸ்பூன், மஞ்சள் பொடி 1 ஸ்பூன், மிளகா வத்தல் 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. 1 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுட்டு இது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். ஒரு ஃபேன் எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க. நல்லா சூடானோடனே கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு அது காஞ்சோடனே கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் எடுத்த கருவேப்பிலை கொஞ்சம் வதங்கினோடனே கடலைப்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. எடுத்து வச்சுருக்க 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கோல்டு கலரை வறுத்துக்கலாம். இப்போ கோல்டு கலர் வந்துருச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகா போட்டுக்கோங்க. எடுத்து வச்சு கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் சேர்த்துக்கலாம். இது வதங்குறதுக்கு கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சால்ட்டு சேர்த்து வதக்கணும்னா கொஞ்சம் நல்லா வதங்கிடும். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினோடனே லைட்டாக கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் நல்லா ஒரு கொதி வந்தோடனே நம்ம மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனியன் போட்டு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இப்படி உருளைக்கிழங்கு வந்து இது மாதிரி நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. மசிச்சு வச்ச உருளைக்கிழங்க இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி கொதிக்கட்டும். நல்லா கட்டி நல்லா திக்காக வந்துருச்சு. அடி பிடிக்காம நல்லா கிண்டிக்கோங்க. ஸ்டேஜில் இருக்கப்ப நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பூரி கிழங்கு ரெடி. இது வந்து சப்பாத்திக்கு, தோசைக்கு, பூரிக்கு எல்லாத்துக்கும் வந்து யூஸ் பண்ணலாம். எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் பூரி கிழங்கு.